Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நிறைய ரெஸ்லிங் செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங் தமிழ் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மெயின் இவெண்ட் அப்படிங்கிற ஷோ உண்டு. இது டபிள்யூபிள்யூல நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. அது நடக்குது. ஸோ அப்பப்போ தலை காட்டி நடத்துவாங்க. இதை ராக்கு முன்னாடி கிக் ஆஃபாக நடத்துவாங்க. அந்த மெயின் இவெண்ட் ஷோவில் தான் டபிள்யூபிள்யூ என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, உமன்ஸுக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் புதுசாக இன்டர் கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்பை கொண்டு வரோம். டிசைனிங் எப்படி இருக்குது, அடடடடடா, எங்கும் கண்டிராத வித விதமாய் வித்தியாசமாய் செம டிசைனிங்காக பார்த்தீங்கன்னா இந்த சாம்பியன்ஷிப்பை கொண்டு வந்திருக்கானுங்க அப்படின்னு சொல்லணும். எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப்புக்கு ஒயிட் டிசைனிங் போட்டுட்டா இதுதான் உமன்ஸ்க்கான இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப். இதை தான் ரெண்டு வருஷமாக உட்காந்து உட்காந்து தேய்ச்சி தேய்ச்சி கண்டுபிடிச்சானுங்களாம். வார தூக்கி மாற்றிட்டா போச்சு, இதை உட்காந்து உட்காந்து தேய்ச்சானுங்களாம். நான் தான் சொல்ல, மென் டிவிஷனுக்கு இருக்கிற அதே சாம்பியன்ஷிப் அந்த ஒயிட் ஸ்டார் மட்டும்தான். ஏண்டா அப்படி பார்த்தா முந்தி உமன் டிவிஷனில் விட்டுதலைங்க, மென் டிவிஷன்லேயே இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் போயிட்டு தானடா, அப்போ என்னடா பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நமக்கு இருந்திருக்கும். சரி, ஆக்சுவலி டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் உமன்ஸ்க்குன்னு சொல்லிட்டு யுனைடெட் டைட்டில் கொண்டு வந்திருந்தாங்க. நான் அப்போயே ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், டபிள்யூ பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மிட்கார்ட் டைட்டில் கொண்டு வரது சரிதான், ஆனால் அதை டபிள்யூடபிள்யூஇ டாக் டீம் சாம்பியன்ஷிப் மாதிரி ஒரே டைட்டிலாக வச்சுருந்தா நல்லாயிருக்கும். ரெண்டு டிவிஷனுக்கும் போயிட்டு அவங்க சாம்பியன்ஷிப் டிஃபெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். ராக்கு தனி ஸ்மாக்டவுனு தனினா அது நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லியிருந்தோம். இந்தியெலாம் டபிள்யூபிள்யூல ஒரே ஒரு சாம்பியன்ஷிப் தான், அது உமன்ஸ் சாம்பியன்ஷிப் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் டபிள்யூபிள்யூ பார்த்தீங்கன்னா ஸ்மாக்டவுனுக்கு அடுத்து டாக் டீம் டைட்டில், இப்போ ஒரு மிட்கார்ட்டுக்கு ரெண்டு மிட்கார்ட்லாம் கொண்டு வந்துட்டானுங்க. இதெல்லாம் தேவையா? ஏன்னா மென் டிவிஷனில் இருக்கிற சில பேருக்கே பார்த்தீங்கன்னா மிட்கார்ட் டைட்டிலுக்கான டிஃபெண்டிங்கும் மேட்சஸும் கிடைக்க மாட்டேங்குது. இதில் டைட்டில் அதிகரிக்கும் போது ஒவ்வொருத்தர்கிட்டையும் சாம்பியன்ஷிப் இருக்க மாதிரி இருக்கும். ஏன்பா உமன்ஸில் மிட்கார்ட் டைட்டில் எத்தனை பேர் சும்மா இருக்காங்க, செலீனா வெகால இருந்து அவங்களுக்குலாம் வாய்ப்பு கிடைக்காண்டாமா? கிடைக்கட்டு, அதுக்கு ஒரே ஒரு சாம்பியன்ஷிப் போதாது. பேசாமல் இந்த ரெண்டுத்தையும் யூனிஃபை பண்ணி உமன்ஸ் மிட்கார்ட் டைட்டில் அப்படின்னு வச்சிருக்கலாம். இல்லாட்டா ஒரு நெட்வொர்க் டைட்டில்னு வச்சிருக்கலாம். இல்லாட்டா வேறு ஏதாவது யூரோப்பியன் சாம்பியன்ஷிப்போ உமன்ஸ்க்கான லைட் வெயிட் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்போ அந்த மாதிரி வச்சிருக்கலாம்ல. இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப், யூஎஸ் சாம்பியன்ஷிப்னு ரெண்டு விதமாக கொண்டு தான் வந்தாகணுமா? நான் தான் சொல்ல, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி, இதுக்கான டோர்னமெண்ட் நடக்க போகுது. சரி, ரெண்டு டைட்டில் வந்திருக்குப்பா, யாரெல்லாம் வின் பண்ணுவான்னு நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட்ல தான் தட்டி விடுங்க. உமன் டிவிஷனில் இதுக்கப்புறம் சாம்பியன்ஷிப்பான இது பஞ்சர் இருக்காதுன்னு நினைக்கிறேன். டபிள்யூ பார்த்தீங்கன்னா அஃபிஷியலி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிட்டாங்க. நியூ டேயோடைய டென்த் இயர் ஆனிவர்சரியை நெக்ஸ்ட் வீக் நடக்க போகிற ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் நடத்த போகிறாங்க. சிச்சி மண்டே நைட் ராவில் நடத்த போகிறானுங்க. ஸோ மண்டே நைட் ராவை பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நியூ டேயோட டென் இயர் ஆனிவர்சரியை கண்டிப்பாக நம்ம பிக்கியை எதிர்பார்க்கலாம். ஏன்னா நியூ டே அப்படிங்கும்போது கோஃபி கிங்ஸ்டன் எக்ஸேவியர் காட்டிலும் நம்ம எல்லாருக்குமே பிக்கியோட ஞாபகம் வரும். இதில் ஆக்சுவலி இவங்க சந்தோஷமாக தான் ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். அதில் கோஃபி கிங்ஸ்டன் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை பேசி எக்ஸேவியரோட பார்த்தீங்கன்னா சண்டைக்கு இழுத்துருப்பார். அது உண்மையிலேயே தேவையில்லாத விஷயம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம நியூ டே கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்கிறோம். இந்த பத்து வருஷத்தில் மிட்கார்ட் டைட்டில் நான் இது வரைக்கும் டபிள்யூபியில் பல சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கிறேன். எல்லா சாம்பியன்ஷிப்பும் குறைஞ்சது நாலு தடவையாச்சும் வின் பண்ணியிருக்கிறேன். இப்போது நீயும் இருக்கிற பத்து வருஷமாக டபிள்யூடபிள்யூ இருக்கிற, இது வரைக்கும் நீ எத்தனை டைட்டில் வின் பண்ணியிருக்கிற? டாக் டீம் சாம்பியன்ஷிப் தான், இது வரைக்கும் சிங்கிள் சாம்பியன்ஷிப் வின் பண்ணதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸேவியரோட பார்த்து கோஃபி கிங்ஸ்டன் ஒரு குற்றச்சாட்டை வச்சுருப்பாரு. அதாவது நீ ஒரு சிங்கிள் சாம்பியன்ஷிப்பை கூட வின் பண்ணது கிடையாது. அதுக்கு எக்ஸேவியரோட ஒரு கரெக்டான விஷயத்தை சொல்லிப்பார். நீ டபிள்யூடபிள்யூ சாம்பியன்ஷிப்புக்காக வாய்ப்பு கேட்டு நொந்தலிருந்த, உனக்கான வாய்ப்பை டபிள்யூ கொடுக்கல, அப்போ நானும் பிக்கியும் சேர்ந்து தான் போராடி அந்த சாம்பியன்ஷிப்பான வாய்ப்பை கிடச்சோம். உனக்கு டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை நீ வின் பண்ணல, அதுக்கு முக்கிய காரணமே நான் தான். ஏன்னா அன்னைக்கு உனக்கு டபிள்யூபி சாம்பியன்ஷிப்பை கொடுக்கறதுக்கு யாரும் முன் வரல. அப்போது டபிள்யூபி ஒரு விஷயத்தை சொன்னாங்க. ஏ ஆமாங்க, அது உண்மைதாங்க. கோஃபி கிங்ஸ்டன் ஒரு நாள் டேனியல் பிரையன் கூட மோதுனா ஆறு டாக் டீம் டிவிஷன் கூட மோதி அந்த ஆறு டாக் டீம் டிவிஷனையும் வின் பண்ணாதான் நியூ டே நம்ம எக்ஸேவியரும் கோஃபி கிங்ஸ்டன் வின் பண்ணாதான் கோஃபி கிங்ஸ்டன் சாரி எக்ஸேவியரும் பிக்கியும் வின் பண்ணாதான் கோஃபிக்கு டபிள்யூபி சாம்பியன்ஷிப் ரசல் மேலே கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி வின்ஸ் மெக்மேன் சொல்லிட்டாரு. ஸோ அதில் ஆறு டாக் டீமை எலிமினேட் பண்ணி ஃபைனலாக கோஃபி கிங்ஸ்டனுக்கு அந்த டைட்டில் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுத்தவங்க எக்ஸேவியர் ரூட் மற்றும் பிக்கி. அப்படிப்பட்ட எக்ஸேவியர் ரூட் பிக்கிக்கு அந்த வருஷம் ரசல் மேலே மேட்ச் இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்த விஷயம். அப்படி மூமெண்ட்டுமான நிறைய விஷயங்களை கோஃபிக்காக உண்மையிலேயே எக்ஸேவியர் ரூட் வந்து தியாகம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட எக்ஸேவியர் ரூட்டை பார்த்து நீ டபிள்யூபிள்யூ என்ன சிங்கிள் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டது உண்மையிலேயே பாவமான விஷயந்தான். ஸோ பிக்கி கூட வின் பண்ணிட்டார், நீ வின் பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா எக்ஸேவியர் ரூட் இதுக்கு திருப்பி ஒரு விஷயம் சொல்லிப்பார், நாங்கள் கஷ்டப்பட்டு அப்படி ஒரு சாம்பியன்ஷிப்பை கொடுத்துருப்போம், ஆனால் நீ அந்த சாம்பியன்ஷிப்பை வெறும் மூணே செகண்டில் தோற்று போயிருப்ப. நான் நோட் the guys, இதில் நீங்கள் யோசி நிறைய பேர் பார்த்தீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பிராக் லெஸ்னரோட பேரை டபிள்யூ வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த சாம்பியன்ஷிப்பை கஷ்டப்பட்டு நீ வின் பண்ணியிருப்ப, ஆனால் மூணே நிமிஷத்தில் பிராக் லெஸ்னர்கிட்ட அந்த டைட்டிலை நீ தோற்றுருப்ப, பிராக் லெஸ்னர்கிட்ட தோக்கிறதுக்கு நீ எதுக்கு அந்த சாம்பியன்ஷிப்பை வின் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருப்பாரு. ஸோ டபிள்யூ பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட பேரை இந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நியூ டேக்குள்ளே ஒரு சிவில் வார் உண்டாயிருச்சு. நெக்ஸ்ட் வீக் இவங்களுக்குள்ளே டென்த் இயர் ஆனிவர்சரி நடக்குது, அதுலேயே இவங்களுக்குள்ளே பிரேக்கப் நடக்கும்னு எதிர்பார்க்கலாம். சரி, பிக் என்ன பண்ண போகிறாருன்னு எதிர்பார்ப்போம். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா Cody Rhodes W W E champion, world heavyweight champion Gunther, champion versus champion match நடந்திருக்கும். அதில் குந்தர் ரெண்டு பேருமே அலற விட்டாருங்க. அதுவும் குந்தரை கோடி அலற விட்டாருன்னே சொல்லலாம். அதில் கோடி வந்து கோடியை டாமினேட் பண்ணிட்டாரு. அந்த மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக வந்து கோடி ரோட்ஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டார். ஸோ அதுக்கப்புறமா கோடி ரோட்ஸ்கிட்ட தோத்ததுக்கப்புறமா குந்தருடைய ஆக்டிடியூட்டில் கொஞ்சம் சொரிவு தெரிந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் வேர்ல்டு சாம்பியனாக டேமியன் பீஸ் கூட மோதும்போது அடிக்கடி அடி வாங்கிட்டு தான் இருந்தார். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் இந்த வாரம் நடந்த ராளை கேட்டிருப்பாங்க, குந்தர் நீங்கள் கோடி ரோட்ஸ் கிட்ட தோத்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட ஒரு சரிவு தெரியுது, ஒரு தோய்வு தெரியுது, இதே தோய்வு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குமா, இப்படி நீங்கள் தோத்துக்கிட்டே இருப்பீங்களா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டேமியன் என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை சுமக்கிறது அப்படிங்கிறது கஷ்டமான விஷயம் தான், அதை நீ பண்ணுற அது சந்தோஷம் தான், பட் இருந்தாலும் உன்னோட தோய்வு தெரியுதுன்னு சொல்லியிருப்பார். இதில் கடுப்பாகி பார்த்தீங்கன்னா டேமியன் பீஸ் வந்து டேமியன் பீஸை குந்தர் வந்து அட்டாக் பண்ணியிருப்பார்.
ஆனால் ஒரு சில வினாடிகள்லேயே ஒரு பயங்கரமான சோக்ஸில் நம்ம குந்தருக்கு போட்டு குந்தரை மட்டையாக்கி அந்த வேர்ல்டு ஹெவி சாம்பியன்ஷிப்பை அகைன் தூக்கி கட்டிப்பார். தொடர்ந்து ரெண்டாவது வாரமாக பார்த்தீங்கன்னா குந்தரை விட நான் டாமினேட் ஆனவன் அப்படிங்கிறத டேமியன் பீஸ்ட் வந்து நிரூபிச்சிருக்காரு. இப்போ இவங்களுக்குள்ள சர்வீசஸ் வார கேமில் ஒரு பயங்கரமான மேட்ச் இருக்குது. இது எந்த வகையில் எப்படிப்பட்ட ரிசல்ட்டில் முடிய போகுது அப்படிங்கிறது தெரில. ஸோ டபிள்யூபிட்ட நம்ம ஒரு விஷயத்த சொல்லி ஆகணும். டேமியன் பீஸ் ஒரு பர்ஃபெக்டான பேபி பீஸ் ரெஸ்லராக இருக்கார். இப்போ மட்டும் அவர்கிட்ட ஒரு ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருந்ததுன்னா கண்டிப்பாக டபிள்யூடபிள்யூடைய லேண்டிங்காக டபிள்யூடபிள்யூ சாம்பியன் ஒரு ஹெவி வெயிட் சாம்பியனாக நல்ல லேண்டிங்கோட நம்ம டேமியன் பீஸ் இருப்பார். அவர் ரசல்மேனியாவில் பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக ஹெல்ப் பண்ணி அவரோட மணி இந்த பேங்கை கேஷ் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனார். ஆனால் அது அவரோட லேண்டிங் சம்மர் ஸ்லாம் தான் அவருடைய டேர்னிங்காக இருந்தது. ஆனால் டேர்னிங்காக ஒரு நேரத்தில் அவர்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் பிடிங்கிட்டாங்க. Because Damian பீஸுக்கும் ஃபின்பேலருக்கும் ஒரு ஃபியூட் கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடு பிடிங்கிட்டாங்க. இப்போது அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குது. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு டேமியன் பீஸ் வந்து அகைன் வந்து டபிள்யூடபிள்யூ ஹெவி வெயிட் சாம்பியன் ஆகிறாரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஆ நம்ம அதே மாதிரி குந்தரை சும்மா சொல்லக்கூடாதுங்க. குந்தர் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா கோழி கண்ணு குத்தால கண்ணு. அவர் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தாறுமாறாக விழும். என்னதான் அவரை கொஞ்சம் கீழ்த்தரமாக அண்டர் ரேட்டாக காட்டினாலும் திடீர்னு கோவம் பொங்கலிச்சு நம்ம ஆள் பார்த்தீங்கன்னா பல பண்ணாத விஷயங்கள்லாம் பண்ணுவார். ஸோ அதனால் குந்தரையும் நம்ம குறைச்சி எடை போட முடியாது. Damian Priest versus Gunther Survivor சீரீஸில் அன்பிரிடிக்டபிள் ஒரு மேட்சாக இருக்குது. யாராலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் இவங்க தான் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. உங்களை யாராவது இந்த மேட்ச்சில் யார் வெற்றி பெற முடியும் அப்படின்னு தோணுச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் சொல்ல பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அன்பிரிடிக்டபிள். ஸோ சிறந்த வா வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சின்ஸ்கே நக்கமுரா ஸ்மாக்டவுனுக்கு ரிட்டர்ன் ஆகி ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்ஐ நைட்டை வந்து அட்டாக் பண்ணியிருப்பார். அதை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த மண்டே நைட்ரால அஃபிஷியலாக ஒரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. L A Knight versus Shinsuke Nakamura for the United Championship match Survivor Series War Game அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. எஸ், இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரீஸில் நடக்க போகுது. உண்மையிலேயே இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு after banger after banger banger மேட்சாக இருக்க போகுது. ஆமாம், சின்ஸ்கே நக்கமுரா என்னாச்சு? ஏன்னா இந்தியா பக்கம் வந்தீங்களா என்ன எச்சி துப்புன மாதிரி இருக்குது நார்த் இந்தியன்ஸ். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம பேரன் பிரான் பிரேக்கர் அண்ட் லுட்விக் கேசர் கூட இன்றைக்கி ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்கும். ஷேமஸ் ஐயா பார்த்தீங்கன்னா இடையிலேயே வந்து இதை டிஸ்குவாலிஃபை பண்ணியிருப்பார். ஸோ இந்த மேட்ச்சில் ட்ரிபிள் த்ரெட்டாக தான் ஒரு ஃபியூட் கொண்டு போகிறாங்க. ஆனால் இது இவ்வளோ சீக்கிரம் மேட்ச் ஆகிப்பாங்கன்னு எதிர்பார்க்கல. இதில் ஆடம் பியர்ஸ் கொஞ்சம் கடுப்பாயிட்டார். உங்களுக்குள்ள ஒரு மேட்ச் தானே வேணும், சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் உங்கள் மூணு பேருக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் வச்சிருக்கலாம், இன்டர்கனக்கல் சாம்பியன்ஷிப்பான மேட்சை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அஃபிஷியலாக சொல்லிட்டாரு. ஸோ இன்டர்கனக்கல் சாம்பியன்ஷிப்பான அஃபிஷியல் மேட்ச் பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரிஸ் வார் கேமில் கன்ஃபார்ம் ஆகிட்டு, எப்போ அந்த போஸ்டரை சொல்லியே ஒன்றுமே வேறு லெவலில் இருக்குப்பா. இந்த பாருங்கள், லுட்விக் கேசர், அதே மாதிரி Sheamus and Baron Corbin, C Bron Breakker. இவரை பார்க்கும்போது எனக்கு பேரன் கார்பனுடைய ஞாபகமே வருது. எனக்கு ஃபார்மா டாக் டீம் பார்ட்னர் பார்த்தீங்களா, அதனால் எனக்கு அப்படி தோணிட்டே இருக்குது. சரி, லுட்விக் கேசர் எனக்கு தெரிஞ்சு முத முதல்ல பேப்பரில் சண்டை போடுறாருன்னு நினைக்கிறேன். வின் பண்ணால் நல்லா தான் இருக்கும், பார்ப்போம். ஸோ அதே மாதிரி உமன்ஸுக்கான வார் கேமில் ஒரு ஆள் குறைச்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த நம்ம சொல்லியிருப்பாங்க. இப்போது டபிள்யூ பார்த்தீங்கன்னா இந்த வாரம் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, சாரி மண்டே நைட்ரால மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா பியாங்கா பலருக்கும் நயா ஜாக்ஸுக்கும் ஒரு சிங்கிள்ஸ் மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இதில் நயா ஜாக்ஸை பியாங்கா பலர் வீழ்த்துவதற்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க பெய்லி. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே வந்து ஒத்து போயிட்டாங்க. இப்போது ரீட் கிரேட் ஃபார் தான் அந்த பிளேஸ், அந்த லீப் ரேட்ஸில் பியாங்கா பிளரே பார்த்தீங்கன்னா நீ இருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு பெய்லியை பார்த்து சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் அஃபிஷியல் போஸ்டரை டபிள்யூ பார்த்தீங்கன்னா இப்போது ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டரில் ஜேட்காரர்களுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா பெய்லி வந்து ஆட் ஆகிருக்கிறாங்க. அந்த போஸ்டரை உங்கள் மத்தியில் நான் காட்டுறேன், பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதா? என்னப்பா ஓரம் தூக்கி போட்டாங்க நம்ம நயோமியை, ஐயோ பாவம். சரி, அடுத்தது இந்த வாரம் நடந்த மண்டே நைட்டில் பார்த்தீங்கன்னா சாமி சையன், ஜே ஊசோ, ஜிம்மி ஊசோ வந்துருப்பாங்க. அவங்க வந்து ஜே ஊசோ வந்து இந்த வாரம் நடக்க போகிற மண்டே நைட்டால் பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா மண்டே நைட்ரா ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் அதில் தான் குழம்பிட்டு இருக்கல இன்றைக்கி இன்றைக்கி என்ன ரொம்ப கேர் ஆகுது. ஸோ அதில் ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஜாக் ஆஃப் அகேன்ஸ்டாக ஒரு மேட்ச் விளையாட்டாரு அப்படிங்கிறது அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதில் சாமி ஜெயின் அண்ட் ஜிம்மி ஊசோட ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸும் சரி நாங்களும் சரி முழுக்க முழுக்க பால் ஹேமனை நம்புகிறோம். பால் ஹேமன் ஒரு ட்ரஸ்டபுள் காயாக சிஎம் பாங்க நம்புகிறான். சிஎம் பாங்க நாங்கள் ஒரு விஷயத்தில் ரொம்ப நம்புவோம். அவன் வந்து ஒரு ஜென்யூனான ஆள். ஸோ அவங்ககிட்ட ஒரு விஷயத்த சொன்னால் கண்டிப்பாக அதை வந்து துரோகம் பண்ண மாட்டான். ஸோ சிஎம் பாங் மேலே ரோமன் ரெயின்ஸ்க்கும் சரி எங்களுக்கும் சரி அளவுக்கு அதிகமான ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் பால் ஹேமன் எங்களுடைய ட்ரஸ்டபுள் மேன். ஸோ அவன் மேலே நாங்கள் ஒரு ட்ரஸ்ட் வச்சுருக்கோம். ஸோ அவன் மேலே நாங்கள் ஒரு மரியாதையும் வச்சுருக்கிறோம். ஸோ அதனால் பால் ஹேமனை ட்ரஸ்ட் பண்ணுற மாதிரி ஸோ நாங்கள் வந்து இப்போ சிஎம் பாங்கு ட்ரஸ்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சாமி ஜெயின் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்ன தான் சிஎம் பாங்கு நீங்கள் நம்பினாலும் சரி, சிஎம் பாங்குக்கு எக்னாலஜி பண்ணாலும் சரி, சிஎம் பாங் சில நேரம் ஒரு ஒரு விஷயத்தை பண்ண தான் செய்வார். இந்த மேட்ச்சில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்குங்க. ஒருவேளை சிஎம் பாங்கு டர்னிங் ஆகலாம், பால் ஹேமன் டர்னிங் ஆகலாம், ஏன் சாமி ஜெயினே டர்னிங் ஆகலாம். இதுக்கும் மேலே ஏன் ஜிம்மி ஊசவே பார்த்தீங்கன்னா நீங்கள்லாம் தேவையில்லடா எனக்கு சோலோ மாமா தான் வேணும்னு சொல்லிட்டு சோலோ பக்கமும் போகலாம். இப்படி நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னிங் இருக்குது. ஸோ வார் கேம் சாதாரண வார் கேமாக இருக்க போகிறதில்ல, உண்மையிலேயே next feud of the war கேமாக தான் இருக்க போகுது. ஓகே, அடுத்த வீட்டில் சந்திக்கலாம். டைம் ஆயிடுச்சு, எல்லோரும் வீட்டில் போய் நல்லா சாப்பிட்டுட்டு தூங்குங்கப்பா. எனக்கும் பேசி பேசி வாய் வலிக்கு.